பாகிஸ்தானை நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களை நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இராணுவ வீரர், ரிட்டையர்டு தான், அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க போனால் என்னடா பங்களாதேஷ் சுதந்திரம் வாங்கி கொடுத்த எங்களையே நீங்கள் அடிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. பங்களாதேஷுக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. ஒரு மேஜர் ஜெனரல் பேசுனதுனால இதெல்லாம் நம்ம அப்படி சொல்லிட்டோங்கிறது கிடையாது. பொதுவாகவே பங்களாதேஷ் இப்போது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் இருக்குது. Not only Bangladesh, மியான்மராக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து சீனாவுக்கு ஆதரவாக இந்தியாவை தாக்குவதற்கான, இல்லை இந்தியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்டர் வழியாக ஊடுருவி வர்றதுக்கு, தீவிரவாதிகளை உள்ளே அனுப்புறதுக்கான ஏகப்பட்ட ட்ரையை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கும் நம்முடைய அரசாங்கத்துக்கும் நம்முடைய இராணுவ வீரர்களுக்கும் தெரியும். அதனால தான் இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் பாகிஸ்தானுடைய எல்லையோரம் மட்டும் கிடையாமல் இந்த இரண்டு நாடுகள் பக்கமும் கொஞ்சம் காய் நகர்த்தலை செய்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடைய உறவில் மேலும் பல விரிசல்கள் வந்திருக்கு. குறிப்பாக ட்ரேட் அப்படிங்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டோம்ல, அடுத்ததாக ஷிப்லைனையும் போஸ்டல் சர்வீஸையும் நிப்பாட்ட போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் டீட்டெயில்டாக நம்ம Tamil Pokkishamத்தில் பார்த்துருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு அந்த வீடியோக்களை பார்த்துக்கோங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஐயோ அந்த வாய்க்கால் தகராறு முடியவே முடியாது போலங்க. கடைசியாக நாங்கள் வந்து அணு ஆயுதத்துக்கான அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போகிறோம், ஓமனில் வச்சு ஒரு மீட்டிங் நடந்துச்சு, ரோமில் வச்சு இன்னொரு மீட்டிங் நடந்துச்சு, அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல. நான்காவது மீட்டிங் அப்படிங்கிறது இன்னும் நடைபெறவே இல்லை. சொல்லப்போனால் மறுபடியும் அதை போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டென்ஷனான டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறார். பொதுவாக எல்லா நாட்டுக்கும் அமெரிக்கா போடக்கூடிய உத்தரவு தான், யாராவது ஈரான்ட்டு ஆயில் வாங்குனீங்க அவ்வளோதான், உங்களுக்கு செகண்டரி சாங்ஷன் விழுந்துரும் அப்படின்னு சொல்லி. பிரைமரி சாங்ஷன், செகண்டரி சாங்ஷன் அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை. ஒரு நாட்டிடம் நம்ம எந்த விதமான வேலையும் செய்யக்கூடாது, அவங்கக்கிட்ட ட்ரேட் பண்ணக்கூடாது, அவங்க கூட நட்புடன் இருக்கக்கூடாது இப்படின்னு சொல்கிறது தான் பிரைமரி டார்கெட், பிரைமரி சாங்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அந்த நாட்டுடன் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு நாட்டுக்கு ஒரு நாடு சொல்லுதுன்னா அவங்களுக்கு செகண்டரி சாங்ஷன், அதாவது இந்த நாட்டுக்கு என்னெல்லாம் தடை விதிச்சிருக்காங்களோ அது அப்படியே அவங்களுக்கும் போகும். ஸோ இதனால் ஒரே ஒரு நாட்டுக்கு விதிக்கக்கூடிய தடை பல நாடுகளை பாதிக்கும். அதனால தான் அந்த நாட்டை தனிமைப்படுத்துதல் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இப்படி ஒரு நாடு, அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடு நினச்சிச்சு அப்படின்னா பல நாடுகளை ஐசோலேட் பண்ண முடியும். ஈரானுக்கு இது புதுசு ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருடங்களாக பல ஐசோலேஷனை தாண்டி தான் ஈரான் வந்திருக்காங்க. ஆனாலுமே ஈரானுக்கு ஒரு ஹோப் இருக்குது, அமெரிக்காவுடனான அந்த நியூக்ளியர் டீல் சைன் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளாதார தடையெல்லாம் நீங்கும். ஏன்னா அந்த டீலில் கையெழுத்து போடுவதற்கு ஈரான் வைக்கக்கூடிய மெயின் கோரிக்கை இதுதான். இந்த கோரிக்கையை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா மட்டும்தான் ஈரான் இதில் கையெழுத்து போடுவாங்க. அதுதான் இப்போ இழுபறியாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அந்த மினரல் டீல் என்னாச்சு? அது சாங்ஷன் ஆயிடுச்சுங்க.
அமெரிக்காவும் உக்ரைனும் அந்த மினரல் டீலை போட்டுட்டாங்க. என்னையா இது, முப்பது நாற்பது நாட்களாக மினரல் டீல்லாம் எதுவுமே கிடையாது, உக்ரைன் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, உக்ரைன் செய்கிறது தான் தப்பு, ரஷ்யா செய்கிறது சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படியே பெட்டி பாம்பாக அடங்கி மினரல் டீலுக்கு ஓகே சொல்லிட்டாரு. உக்ரைனும் ஜெலன்ஸ்கி அவர்களும் சொன்னார், அப்படிலாம் மினரல் டீல் எங்களால் போட்டு கொடுக்க முடியாது, கிரீமியாவை நீங்கள் விட்டு கொடுத்துருவீங்க, அதை ரஷ்யா கையகப்படுத்திடுவாங்க, இதுவரையிலும் இருக்கக்கூடிய லேண்ட் எல்லாத்தையுமே ரஷ்யா எடுத்துக்கிடுவாங்க, எனவே மினரல் டீலை ஓகே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த ஜெலன்ஸ்கி அவர்களும் அதற்கு கையெழுத்து போட்டு மினரல் டீலை இப்போ சரிப்படுத்திட்டாங்களாம். அமெரிக்காவுக்கு பெரிய லாபம், ரஷ்யாவுக்கு ஓரளவுக்கு லாபம், உக்ரைனுக்கு பெரிய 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 இழப்பு தான். அப்படின்னா இனிமே அமெரிக்காவுக்கு உக்ரைன் ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குமா? அது ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கொடுக்கவே வேண்டாமா, அதெல்லாமே அந்த டீலில் வந்துருச்சான். இதுக்கு மேலேயும் அமெரிக்கா ஏதாவது உதவிகள் செய்வாங்களா உக்ரைனுக்கு அப்படின்னு கேட்டால் அது செய்வாங்களாம், ஆனால் அதுக்கும் பைசா உக்ரைன் கொடுக்க வேண்டாமா, எல்லாம் மினரல் டீல்லையே இருக்கான். ஒட்டுமொத்தமாக உக்ரைனுக்கு பாதி சொத்தை எழுதி வாங்கிட்டாங்க அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதில்ல, அதுதான் நடக்கவும் செஞ்சிருக்கு. மினரல் டீல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுடைய மினரல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அவங்களுடைய ஜிடிபியில் மினரல் மைனிங் அப்படிங்கிறத பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ மைனிங்கில் ஐம்பது சதவீத லாபம் அமெரிக்காவுக்கு போகுது. அங்கே தோண்டி எடுக்கக்கூடிய ரேர் எர்த் எலமெண்ட்ஸில் முக்கியமானது அமெரிக்கா, அமெரிக்க நிறுவனங்களுக்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசின அந்த பிஸ்னஸ் டீல் ஓகே ஆயிடுச்சு. அப்போ ரஷ்யாவை இனிமேல் டீலை விட்டுருவாங்க, உக்ரைனும் அமெரிக்காவும் சேர்ந்து இந்த மினரல் டீலை கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒடிசா துறைமுகத்தில் இன்னைக்கு நடத்தின ரஷ்யா நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட பதினஞ்சு நபர்கள் காயமடைந்ததாகவும் இரண்டு நபர்கள் உயிரிழந்ததாகவும் உக்ரைனுடைய செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையேயான அந்த ட்ரேட் அப்படிங்கிறது முழுவதுமாக நிற்பதற்கான ஆபத்து இருக்கிறதுனால ஏகப்பட்ட நிறுவனங்கள் அவங்களுடைய அசட்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய அசட்ஸும் இல்லாட்டி இந்தியாவினுடைய நிறுவனங்கள் பாகிஸ்தானில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை காலி பண்ணுறதுக்கான அடுத்தடுத்த முயற்சிகளை ஈடுபடுறாங்களாம். அசட்ஸ் எப்படி விக்கி இருக்கும், அதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் எதிரி நாடுகள் தானே அப்படின்னு கேட்டால் ட்ரேட் அப்படிங்கிறது டைரக்ட் ட்ரேட் மட்டும் கிடையாது, இன்டைரக்ட் ட்ரேட்லையும் ஈடுபட்டு இருந்தாங்க இந்தியாவும் பாகிஸ்தானும். இந்தியா அவங்களுடைய குட்ஸை மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கு அனுப்புவாங்க. மிடில் ஈஸ்ட் நாடுகளில் இருக்கக்கூடிய புரோக்கர்ஸ் இல்லாட்டி இன்டர்மீடியேட்டர் அவங்க என்ன செய்வாங்கன்னா அங்கேருந்து பாகிஸ்தானுக்கு அந்த குட்ஸை டைவர்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கனெக்ஷன் இருக்கக்கூடிய பல ட்ரேடு நடந்துட்டு தான் இருந்திருக்கு. அதை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கணக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியா. ஒருவேளை அந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே இந்தியாவுக்கு கிடைக்கிறது என்றால் பாகிஸ்தானுக்கு மறுபடியும் பெரும் ஆபத்து தான். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய national security adviser Mike Waltz அவர்களும் அவங்களுடைய டெப்யூட்டியும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுடைய பதவியை விட்டு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. சிக்னல் ஆப்பில் கொஞ்சம் டேட்டா லீக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் வெளியானது. அதற்கு காரணம் இவங்க இரண்டு பேரும் தான். எனவே அவங்களுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக இரண்டு நபர்களும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஸோ அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் பேசின இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேச்சு சிக்னல் அப்ளிகேஷன் வழியாக வெளியாகுது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கே பெரிய அவமானம் தான். இந்த அவமானத்தை போக்குவதற்கு அமெரிக்கா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பேண்டர் அப்பாஸ் அப்படிங்கிற அந்த போர்ட்டில் ஏற்பட்ட வெடி விபத்துக்கு இதுவரையிலும் ரீசன் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலை. சொல்லப்போனால் அந்த ரீசனுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்காங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. பட் போதுமான எவிடன்ஸ் இப்போதும் ஈரானிடம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பேசஞ்சர் பஸ் டோல் பூத்தில் இருக்கக்கூடிய கார்கள்லாம் அப்படியே ரேம்ப் ஆகி அப்படியே மோதி தள்ளுது அப்படின்னு சொல்கிற இந்த செய்தியை பல இடங்களில் நம்ம பார்த்துருப்போம். இது நடந்திருப்பது பிலிப்பைன்ஸில் தான். இதில் பத்து நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லும்போதே தென்சீன கடலில் சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தைவானை சுத்து போட்டாங்க சீனா என்கிற செய்தி வெளியானது. ஏகப்பட்ட கப்பலுடன் தைவானை அடுத்த முறை நாங்கள் எப்படி அடிப்போம், எப்படி அதுலேருந்து நாங்கள் தப்பிப்போம் அப்படிங்கிற பல முயற்சிகளும் பல ட்ரைனிங்கும் அங்கே இருக்கக்கூடிய சீன இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்தியாவும் பாகிஸ்தானும் மாற்றி மாற்றி நோட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கடல் கடல் சார்ந்து இருக்கக்கூடிய கப்பல் போக்குவரத்தாக இருக்கட்டும், இல்லாட்டி விமானம் விமானம் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், அது ஈவன் அது வாடகைக்கு விமானத்தை எடுத்துகிட்டு வந்தாலுமே இந்தியாவினுடைய வான்பரப்பை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்தியா சொல்லிட்டாங்க. நாங்கள் கடலில் இந்த மாதிரி லைவ் ஃபயர் ட்ரில் அப்படிங்கிறதுல ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறார்கள். அஞ்சு முக்கியமான ஏரியாவில் இன்னைக்கு உண்மையிலேயே பாகிஸ்தானுடைய இராணுவம் அவங்களுடைய லைவ் ட்ரில்ல ஈடுபட்டு இருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அமெரிக்காவுடனான ஈரான் பேச்சுவார்த்தையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர அந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன, ஏதாவது டென்ஷன் இருக்கா அப்படிங்கிற எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கல. ஸோ ஈரான் அமெரிக்கா இடையே ஒரு பதட்டம் நிலவுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. சிரியாவில் ட்ரூஸ் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க தொடர்ச்சியாக கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னும் இனப்படுகொலை சிரியாவில் நடந்துட்டு இருக்கு, இதை எதிர்த்து இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி குரல் கொடுக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் வலுத்து வருகிறது. இதே ட்ரூஸ் கம்யூனிட்டி இஸ்ரேலில் இருந்தாங்க என்பதும் இஸ்ரேல் அவங்களுடைய நாட்டில் எல்லையை திறந்து விட்டு ட்ரூஸ் கம்யூனிட்டி சிரியாவுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதித்தார்கள், போன அத்தனை ட்ரூஸ் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் கொல்லப்பட்டார்கள் என்கிற திடுக்கிடும் செய்தியும் வெளியாகி இருக்கிறது. காஷ்மீர் அட்டாக்கை பற்றி உலக நாடுகள் உடனடியாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் பாகிஸ்தான் பல நாடுகளுக்கு அவங்களுடைய கோரிக்கையை வச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு நாங்கள் தோளுடன் தோள் நிற்போம் அப்படின்னு சொல்றத அசர்பைஜான் இன்று அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் யூஎன்எஸ்சியும் இதுக்குள்ளே கோர்த்து விட்டுருக்காங்க அசர்பைஜான். கென்யாவினுடைய ஒரு ஆப்போசிஷன் எம்பி இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார். கென்யாவில் தொடர்ச்சியாக அரசியல் பழிவாங்கல் கொலைகள் அதிகமாகி வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் இப்போ இலங்கையை ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூடயும் சீனாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூடயும் ஒன்று சேர ஒன்றாக இருக்க நாங்கள் முயற்சி எடுப்போம், எல்லாரும் கூடயும் நம்ம கனெக்டடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஒரு கூட்டமைப்பாக இதை பார்க்கலாமா, ஜஸ்ட் ஒரு செய்தியாக மட்டும் இதை பார்க்கலாமா அப்படிங்கிறத நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். அபுதாபி எக்ஸ்ட்ரீம் அவங்க தான் ஃபஸ்ட்டாக announce first ever global championship in Moscow. மாஸ்கோவில் வச்சு இந்த அபுதாபி எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிறதுக்கான அந்த கேம் நடக்க போகுது என்பதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரஷ்யாவில் வச்சு நடைபெறுவதால் மேற்குலக நாடுகள் இதற்கு எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் என்பது காலத்தின் கட்டாயம். விமானங்கள் பாகிஸ்தான் வழியாக போகாததுனால இந்தியாவுக்கு ஒரு வருடத்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஓரு மில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஊடகம் சொல்லியிருக்கும் அதே காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்கு இதை விட டபுளாக செலவாகும் அப்படின்னு சொல்றதை மறைக்கிறார்கள் பாகிஸ்தான் ஊடகம். ஸோ பாகிஸ்தானுக்கும் இது ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். ஈரானில் வெறும் இரண்டு தினங்களில் பதினாறு நபர்களை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, அதாவது கொன்று இருக்காங்க, தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லுவோம்ல. இதில் ஒரு மொசாட் ஏஜென்ட் இருந்தார் என்பதும் இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையே பிரச்சனைகள் மேலும் அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ நிறைய அப்டேட் பார்த்துருக்கோம். இந்த அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.